Tiruvallur Rotary சங்கத்தின் Rotary சங்கத்தில் பொங்கல் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் Jayaprakash அவர்களே, இந்த பொங்கல் விழாவின் கதாநாயகன் Dravidamani அவர்களே, கோ சேர்மன் V T V Gopi அவர்களே, கோ சேர்மன் சதீஷ்குமார் அவர்களே மற்றும் எங்களுக்கெல்லாம் பிதாமகனாக விளங்கி கொண்டிருக்கும் கலைமாமணியா அவர்களுடைய ஆசியோடு இந்த விழாவை துவக்கி வை துவக்கி வைத்திருக்கும் திரு கலைமாமணி ஐயா அவர்களே மற்றும் இன்றைய சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கும் நமது டி எஸ் ரவிக்குமார் அவர்களே, பரணிதரன் அவர்களே, பாண்டியன் அவர்களே மற்றும் சம்பத்குமார் அவர்களே மற்றும் மோதிலால் அவர்களே, உண்மையில சந்தோஷமா இருக்குங்க. இது மாவட்டத்தினுடைய பொங்கல் விழாவா இல்ல தனிப்பட்ட ஒரு சங்கத்தினுடைய பொங்கல் விழாவானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. என்ன முதல் முதல்ல நம்ம மாவட்ட பிரிஞ்சப்போ இதே மாதிரி ஒரு பொங்கல் விழாவை நடத்தி அந்த சேர்மன் பதவி எனக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த ஞாபகம் வருது எனக்கு Dravidamani யை பார்க்கும்போது. உண்மையிலே இந்த சங்கத்தில் உள்ள அத்தனை முன்னாள் தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி வணங்குறேன். என்ன சந்த இப்படி ஒரு ஈவெண்ட்டை வந்து இன்னைக்கு மாவட்டத்திலே நடத்த முடியுமான்னா யோசனையா இருக்கு. ஈவெண்ட்டுக்கு மட்டும் எவ்வளோ செலவுன்னு சும்மா நான் இது மணிக்கிட்ட கேட்டேன். சுமாராக ஒரு அஞ்சு லட்சம் இருக்கேன் நான். அப்படியே இந்த மாதிரி நீங்கள் நடத்துறேன்னு தெரிஞ்சால் நான் பேசாமல் டிஸ்ட்ரிக்ட் ஃபங்க்ஷன் உங்ககிட்ட கொடுத்துட்டு பொங்கல் விழாவே இங்கே நடத்திட்டு இருக்கலாமே நம்ம மாவட்டத்தின் சார்பாக கேட்டேன். கண்டிப்பாக அடுத்த ஆண்டு அதற்கும் முயற்சி சொல்கிறேன்னு சொன்னாங்க. என்ன Tiruvallur சங்கத்தை Rotary சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஈவெண்ட்டை கொடுத்தாலும் முடியாதுன்னு சொல்றதுக்கு உண்டான ஆட்களே இங்கே கிடையாது. என்ன அந்த அளவுக்கு நான் போஸ்டிங் போட்ட முதல் இதுல Tiruvallur சங்கத்தை கேட்டுக்காம இன்னைக்கு வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த போஸ்டிங்கும் நான் போடல. இனி வரும் காலங்கள்லயும் இந்த மாவ நமது மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணுல Tiruvallur சங்கத்தை அணுகிதான் எந்த ஒரு போஸ்டிங்கா இருந்தாலும் போடக்கூடிய அளவுக்கு வைப்ரண்டா இன்னைக்கு வளர்ந்துட்டு வருதுன்னா உண்மையிலே Tiruvallur சங்கத்தில் உள்ள அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் பொங்கல் விழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே திருவள்ளூருக்கு வரணும்னா எனக்கு ஏதோ என் தாய் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கு. எப்பவுமே எனக்கு ஒரு சந்தோஷமான தருணம் என்னன்னா திருவள்ளூருக்கு நான் சொல்ல அந்த சங்கத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்க என்னை வந்து ஒரு கவர்னராவோ இல்லை அதுக்கு அடுத்த லெவல்ல பார்க்காதீங்க. முதல் முதல்ல இந்த சங்கத்துக்கு நான் ஒரு ரொட்டேரியனா வந்து இந்த சங்கத்துல எப்படி இருந்தோனோ கடைசி வரைக்கும் இதே போலதான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு இப்போ கூட நான் டொனால்டு கிட்ட பேசிருக்கும் போது சொன்னேன், ஐயா நீங்க இருந்து இந்த கடைசி வரைக்கும் முடிச்சுட்டு போனோம் அப்படின்னாரு. தயவுசெய்து அந்த ஃபார்மாலிட்டிஸே வேண்டாம். இந்த சங்கத்தை பொறுத்தவரை என்னைக்குமே நானும் Tiruvallur சங்கத்தினுடைய ரொட்டேரியனாக கண்டிப்பாக கடைசி வரைப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன்றதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். உண்மையில மிக சிறப்பானது ஒரு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்க்கும்போது உண்மையில எனக்கு வியப்படைஞ்சேன். அதே மாதிரி முன்னூத்தி இருபது குழந்தைகள் ஒன்று ரெண்டு இல்லை, முந்நூற்றி இருபது குழந்தைகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க ஒரு சின்ன ஒரு இருபது பேர் முப்பது பேர் வச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு முந்நூற்றி இருபது குழந்தைகளுக்கு இந்த பொங்கல் விழா வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடலாங்க. நம்ம வீட்டில் போயிட்டு குழந்தைகளோடோ நம்ம பெரியோர்களோடோ த நம்ம வீட்டில் இருக்கிற சொந்த பந்தங்களோட கொண்டாடலாம். இன்னைக்கு இந்த முந்நூற்றி இருபது குழந்தைகள் அதுங்கெல்லாம் இன்னைக்கு இந்த எவ்வளோ சந்தோஷமா இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜில் கூப்பிட்டு அவங்களுக்கு துணிமணிகளை கொடுத்து அவர்களும் புத்தாடைகள் அணிந்து இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்கன்னா உண்மையில அதற்கு மிகப்பெரிய ஒரு நம்ம வரவேற்பை கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி இந்த குட்டி புலி ஆசினின்னாங்க, அது குட்டி புலி ஆசினி இல்லைங்க, நாட்டு வெடி ஆசினி. அது உண்மையில பேரை மாற்றி வைங்க மணி. அதுக்கு உண்மையில சொல்றேன், இந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் தான் இவர்களுடைய வருங்காலத்திற்கு கண்டிப்பாக உதவும். மணி, அந்த பாப்பாக்கு கண்டிப்பா நம்ம டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ரோல் கொடுக்கலாம், அதற்குண்டான தயார் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சங்கத்திற்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸ்ல ஆன் ஆனட்ஸ் யார் பங்கு பெற்றாலும் அவர்களுக்கு உண்டான ஸ்லாட் முக்கியத்துவமா கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். என்ன ஆணித்தரமா சொல்றேன், ஏன்னா நம்மளுடைய ரொட்டேரியன்ஸ் இதுதான் இந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் யூஸ் பண்ணோம். என்ன கோடி கணக்குலயும் லட்சக்கணக்குலயும் நம்ம யாருக்கு செலவு பண்றோம்? நம்ம Rotary ஃபேமிலி வந்து எல்லாமே என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு தான். இதை வந்து நம்ம வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வந்து பண்றதை விட நம்ம ரொட்டேரியன்ஸ் நம்ம ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைச்சி இதில் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு பின்னாடி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான இடமா பிளாட்ஃபார்மா இந்த இடம் அமையும். அந்த வகையில் மிக சிறப்பானது ஒரு ஏற்பாடு. உண்மையில சொல்றேன், இது மாவட்டத்தினுடைய பொங்கல் விழா தான். நீங்க வேணா டைட்டிலை மாத்திருங்க, திருவள்ளூர்ன்றதை எடுத்துட்டு மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று பொங்கல். என்ன இத்தனை கவர்னர் வந்திருக்கும், குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கவர்னர் தான் இன்னைக்கு ஆப்சென்ட். அதுவும் அவங்களுக்கு வேற ப்ரோக்ராம் இருக்கிறதுனால, வேற எதுவுமே ப்ரோக்ராம் இல்லாம இருந்தா இருக்கிற பதினோரு கவர்னரும் இன்னைக்கு கண்டிப்பாக இந்த சங்கத்துக்கு வந்திருப்போம். அதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை, பெப்சி சீன் உள்பட. ஏன்னா அவனுக்கும் காலையில வர்றதுக்கு என் கூட ரெடியா தான் இருந்தான். சில காரணங்களால் அவன் என்ன பண்ணிட்டான், அங்க எங்க சங்கத்துல ஒரு முக்கியமான மீட்டிங்ன்றனால வேற ஒரு பணிகள் இருக்கிறதுனால நீ போயிட்டு வந்துரு சுரேஷ், இதை ரெஃபர் நம்ம எதுவுலையும் சொல்லிடு, அந்த சங்கத்தில் உள்ள அத்தனை பேர்கிட்டயுமே என்னுடைய வருத்தத்தையும் தெரிவிச்சிரு அப்படின்னு சொன்ன. அப்படி உண்மையில சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ராதிகா மேடத்தை சொல்லணும். கண் அந்த அம்மா மேடையில் வந்தது வந்தா வந்துட்டாவே எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் அஜெண்டா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம ரொட்டேரியன்ஸ் பார்த்தாவே அந்த அம்மாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளோவில் அவங்க பாட்டுக்கு அந்த வாழ்த்துறையை நம்மளுடைய ப்ரோக்ராம்னுடைய அஜெண்டா அந்த அம்மாவே ரெடி பண்ணிடுவாங்க. என்ன இதற்கு உதாரணம் வந்து முதல் முதல்ல ஒரு பாராட்டு விழா நமது வேலூரில் வந்து நாராயணி ஸ்ரீபுரம் டைரக்டருக்கு வந்து என்னுடைய சக நண்பன் அவனுக்கு வந்து பாராட்டு விழா ஒன்று வச்சுருந்தேன். மேடம் தான் அதுக்கு கூப்பிட்டுருந்தேன். மேடம் வந்து உண்மையில அதுக்கு முன்னாடி அதை பற்றி எதுவுமே தெரியாது. மேடம் ஈவினிங் வந்தாங்க நாலரை மணிக்கு, இதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு வந்தாங்க. நாலு மணிக்கு மேடம் இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஆஃப் அன் அவர் டைம் சொல்லி நான் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன், இதான் மேடம் ப்ரோக்ராம்னு.
எட்டரை மணி வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் ஒரே இடத்துல கூட சிறு சலசலப்பு இல்லாம அந்த ப்ரோக்ராம் நடத்தி கொடுத்தாங்கன்னா மீண்டும் மீண்டும் ராதிகா மேடம்க்கு எங்களுடைய என்னுடைய வாழ்த்துக்களையும் மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த சங்கத்தில் உள்ள அத்தனை பேருமே பார்த்தேன் இன்னைக்கு வரவேற்புல இருந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து நூத்தி இருபது பேர் ஐம்பத்தி ஏழு பேர் இருந்தது, அப்படியே நூத்தி இருபது பேர் ஆகி. ஆனா திரும்ப போனாக்கா திருவள்ளூர்ல ஒரே சங்கமா எல்லாமே மெர்ஜ் ஆயிடும் போல இது மோத்தி எப்போ மோத்தி மெர்ஜின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சோ இனிமேல்லாம் சங்கம் அந்தந்த ஊர்ல எல்லா சங்கமும் ஒன்னாயி. ஆனா சந்தோஷமான விஷயங்க அதுவும் என்ன, எந்த ஒரு சங்கமும் வைப்ரண்டா இருக்கணும். இன்னைக்கு ஐம்பத்தி ஏழுல இருந்து நூத்தி இருபது பேர் இன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டு சங்கம் இதோட இணைந்து இந்த சங்கத்துல வந்து சேர்றாங்கன்னா இந்த சங்கம் எவ்வளவு வைப்ரண்டா இருக்கு, எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தா இந்த சங்கம்லாம் இன்னைக்கு இவங்க கூட வந்து மெர்ஜ் ஆகுறாங்கன்னா, நாங்க உண்மையிலே சொல்றோம் கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் நாங்க வேண்டது என்னன்னா, இந்த மாதிரி வீக்கா இருக்கிற சங்கம் சிலரெல்லாம் முடியலன்னா வந்து ஒரு அடுத்த சங்கத்தோடு சேர்ந்துங்கன்னு அந்த வகையில் மாவட்டத்துக்கே முன்னுதாரணமா இந்த திருவள்ளூர் ரோட்டரி சங்கம் இருக்கு. இதை பார்த்து தான் இன்னைக்கு நாங்க டிஸ்ட்ரிக்ட்லயே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். கண்டிப்பாக அந்த வகையில் ஒவ்வொரு அசைவும் அதே மாதிரி முதல் முதல்ல எங்க டிஸ்ட்ரிக்ட்ல ப்ரோ போஸ்டிங் போடும்போது Dravidamani யை கூப்பிட்டேன். Dravidamani இது என்ன சார், எனக்கு எதுவும் வேண்டாம், எங்க சங்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டுன்னு. இல்லை இல்லை Dravidamani, கண்டிப்பாக உனக்கு உண்டான அங்கீகாரமும் கொடுக்கணும், நீ அந்த அளவுக்கு வைப்ரண்டா இருக்கணும்னு. டொனால்டு இவங்க அத்தனை பேரும் குரூப். இன்னொன்னு என்ன, திருவள்ளூர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டாக்கா அந்த குரூப் தான் வருமே தவிர தனிப்பட்ட ஆளே கிடையாது. அதுதான் இந்த சங்கத்தினுடைய வலிமை. எப்பவுமே ஒரு சங்கத்துல என்னன்னா தனிப்பட்ட ஆள் ஒரே ஆள் வந்து இது பண்ணா கிடையாது. அந்த அளவுக்கு பிரசிடென்ட் அவங்க உ- உறுப்பினர் அவ்வளவு எல்லாருமே பாண்டிங்கோட இருக்கிறாங்க, குடும்பத்தோட. இன்னைக்கு வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் கலந்துக்கிறாங்கன்னா உண்மையில சந்தோஷமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த மாவட்டமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பொங்கல் விழா இருக்கு. கண்டிப்பாக அடுத்த ஆண்டு இதை மிக பிரம்மாண்டமான ஒரு முறையில் ஏற்பாடு செய்யவும் நடத்தி தரவும் இந்த சங்கத்திற்கு வேண்டுகோள் வைத்து என்னையும் அழைத்து சிறப்பித்த நமது திருவள்ளூர் ரோட்டரி சங்கத்திற்கு என்றும் நன்றி கடன் பட்டிருப்பேன் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அடுத்த ஆண்டு இவரோடு நாம் கரம் சேர காத்து கொண்டிருக்கின்ற வேளையில் நமக்கு அழைப்பு கொடுத்த நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்ட் அவர்களுக்கு சிறப்பு செய்ய சங்கத்தினுடைய தலைவர் ரொட்டேரியன் Jayaprakash அவர்களையும், ரொட்டேரியன் லாலு சார் அவர்களையும், ரொட்டேரியன் Dravidamani அவர்களையும், சங்கத்தினுடைய பொருளாளர் ரொட்டேரியன் ஜெயக்குமார் அவர்களையும், செக்ரட்டரி ரொட்டேரியன் சரவணகுமார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அவரை சிறப்பு செய்து மகிழ இது தருணம். Thank you sir.